வணக்கம் தோழிகளே. amavasai தினத்தில் இந்த ஒரு துணியை இப்படி செஞ்சால் உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வீட்டில் நிம்மதி பெருகும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம vayalnandu சேனலில் வீடியோவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். amavasai நாளில் நீங்கள் தினமும் உபயோகப்படுத்துகிற இந்த ஒரு துணியை இப்படி செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கையில் இது வரைக்கும் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, ரொம்ப ரொம்ப எவ்வளோ முயற்சி பண்ணாலும் கடனில் இருந்துகிட்டே இருக்கீங்கன்னா அப்படிப்பட்ட நம்பிக்கை உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இருக்கக்கூடிய நெகட்டிவ் விஷயங்கள் எல்லாத்தையுமே உங்களுக்கு உடச்செறிஞ்சிட்டு உங்களுக்கு கடன் தீரும், உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், உங்களோட வீட்டில் எல்லா விதமான நிம்மதி சந்தோஷம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்ன்றதை உங்களுடைய மனசில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ஒரு வழிபாடானது amavasai நாளில் நீங்கள் செய்யக்கூடியது நிச்சயமாக உங்களுக்கு தரும். சரி, இது வந்து உங்களுக்கு வந்து எப்படி செய்யணும், அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணணும், இதை செய்யறதுனால என்ன பலன் கிடைக்குன்றதை உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக சொல்லிடுறேன். முதல்ல இதை எப்படி செய்யணுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் பயன்படுத்திய துணி, உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் ரெகுலராக பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு துணி, இப்போ ரீசெண்ட் டேஸாக சில மாதங்கள் அந்த துணியை நீங்கள் ரெகுலராக போட்டுட்ருக்கீங்க. அது நீங்கள் பயன்படுத்திய ஷாலாக இருக்கட்டும், இல்லை வந்து சாரியாக இருக்கட்டும், இல்லை உங்களோட சுடிதாராக இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு டிஷர்ட்டாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே அந்த ஒரு ட்ரெஸ்ஸை மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் ஷாலை எடுத்துக்கிறீங்கன்னு வச்சுக்க, அந்த ஷாலை எடுத்து வருகின்ற பத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமை கார்த்திகையில் வரக்கூடிய amavasai தினம் வந்து பிறக்கின்றது. இந்த ஒரு நாளில் நீங்கள் பயன்படுத்திய துணியை வச்சு தான் நீங்கள் இந்த பூஜையை பண்ண போகிறது. ரொம்ப ரொம்ப எளிமையானது, கஷ்டமே கிடையாது. இதனால் எந்த ஒரு கெடுதலுமே கிடையாது. முழுக்க முழுக்க நல்லது மட்டுமே உங்களுக்கு வந்து நடக்கும். உங்கள் நீங்கள் நினச்ச விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஒரு வழிபாடானது உங்களுக்கு வந்து பெற்றுத்தரும். என்ன பண்ணுங்கள், அந்த துணியை வந்து எடுத்துக்கோங்க. amavasai நைட்டு உங்களுக்கு வந்து அந்த பத்தொம்போதாம் தேதி இரவு வந்து என்ன பண்ணுங்கள், இரவு ஒரு ஆறு மணிக்கு மேலேயே நீங்கள் இதை வந்து செஞ்சிடலாம். அந்த துணியை அழகாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், மடித்து ஒரு இடத்துல போயிட்டு ஒரு எந்த விதமான தொந்தரவும் இல்லாமல், பூஜை அறையெல்லாம் வேண்டாம், தனியாக ஒரு இடத்துல போயிட்டு உட்காந்துக்குங்க. நீங்கள் அந்த துணியை எடுத்துகிட்டு போயிட்டு மடித்து நாலாக மடித்து உங்கள் நீங்கள் உட்காந்துட்ருக்கீங்கன்னா உங்களுக்கு முன்னாடியே அந்த துணியை வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு தீபம், அகல் தீபத்தை வந்து ஏற்றிக்க எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நெய் விட்டு திரி போட்டு ஒரு தீபத்தை வந்து ஏற்றிக்குங்க. அந்த தீபத்தை வந்து அந்த துணி மேலே வந்து வச்சுருங்க. துணி மேலே வைக்கும்போது கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கவனமாகவே வைக்கணும். அதை நீங்கள் க ஞாபகம் வச்சுக்கோங்க. அதற்கு மேலே ஏதாச்சும் ஒரு சின்ன தட்டோ இல்லை அதற்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு அகல் விளக்கோ வச்சு கூட நீங்கள் வந்து அந்த தீபத்தை வந்து அந்த துணி மேலே வச்சு தீபம் ஏற்றிடுங்க. ஏற்றிட்டு நீங்கள் என்ன செய்யணும்னா, இந்த ஒரு விஷயத்த நீங்கள் வந்து சொல்லணும். என்னென்னா, என் குடும்பத்துக்கும் என்னுடைய வாழ்க்கைக்கும் எங்களுடைய தேவைகள், இப்போ உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேணும்னா எப்படி சொல்லணுன்றதை சொல்லிட்டேன். என் குடும்பத்துக்கு குழந்தை பாக்கியம் வரட்டும், என் வீட்டுக்குள் சி குழந்தையின் சிரிப்பு நிரம்பட்டும்ன்ற இந்த ஒரு வார்த்தையை சொல்லிக்கோங்க. இதுவே உங்களுக்கு கடன் பிரச்சனை இருந்துட்டுதுன்னா என் குடும்பத்திற்கு கடன் பிரச்சனை அனைத்துமே வந்து நீங்க வேண்டும், என்னுடைய வீட்டிற்கு வந்து செல்வம் வந்து நிரம்பி வழியணும், சிரம்ப செல்வமானது எனக்கு வந்து கிடைக்கணும் அப்படின்றத சொல்லிக்கோங்க. இதுவே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தீராத மன நிம்மதி, வீட்டில் கொஞ்சம் கூட நிம்மதி இல்லை, எல்லாமே இருக்கு, ஆனால் நிம்மதி இல்லாட்டி நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதுக்கேற்ற மாதிரி சொல்லிக்கோங்க. அதே மாதிரி உங்களோட வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா குடும்ப பிரச்சனை, அடிக்கடிக்கு கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வந்துகிட்டே இருக்குது, ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் வீட்டில் நெகட்டிவ் விஷயம் அப்படியே இருக்க மாதிரி ரொம்ப ரொம்ப இருக்குது, வெளியிலலாம் நல்லா இருக்குது, வீட்டுக்குள்ளே வந்ததும் சண்டை வருதுன்னா அப்போ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி வந்து சொல்லிக்கோங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்த உங்களுடைய நீங்கள் பயன்படுத்திய துணியை வச்சு அது மேலே தீபத்தை ஏற்றிட்டு நீங்கள் இந்த மாதிரி சொல்லும் பொழுது அது மிக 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 பெரிய ஒரு மிராக்கிளை வந்து உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தும் அமாவாசையில் செய்யும்போது. சரிக்கா, இதை நீங்கள் செய்யணும்னு சொல்லிட்டீங்க, ஏன் என்னுடைய துணியை வச்சு செய்யணும், அதனால் என்னென்ன விஷயங்கள் நடக்கும்னு கேட்டிங்கன்னா, நமக்குள்ளே பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா நமக்குன்னு ஒரு ஆறா வந்து இருக்கும். ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு ஒரு ஆறா வந்து இருக்கும். அது வந்து அவங்களுடைய உள்ளுணர்வு ஆற்றலை வந்து வெளிப்படுத்தக்கூடியது, அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சக்தியை வந்து வெளிப்படுத்தக்கூடியது. அந்த ஒரு சக்தியானது நம்ம பயன்படுத்திய துணிக்கும் வந்து இருந்துகிட்ருக்கும். இப்போ நம்ம சந்தோஷமாக இருந்தோன்னா நம்மளுடைய பயன்படுத்தக்கூடிய துணிகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான ராசியெல்லாம் வந்து இருந்துகிட்ருக்கும். அந்த மாதிரி உங்களோட வீட்டில் இப்போ சமீபமாக எந்த நல்லதுமே நடக்கலை, எந்த ஒரு விஷயமே உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கலன்னா அப்போ அந்த துணியில் இருக்கக்கூடிய அந்த அந் அந்த ஒரு நல்லது நடக்காததுன்றது நீங்கள் பயன்படுத்திய துணிக்குமே அந்த ஆறா வந்து இருக்கும். ஸோ இ அதை நீங்கள் தீர்க்கறதுக்கு நீங்கள் பயன்படுத்திய துணியை வச்சு தான் இதை நீங்கள் வந்து சரியாக பண்ண முடியும். அதற்காக தான் அமாவாசை தினத்தில் இந்த ஒரு தீப வழிபாடு நீங்கள் பயன்படுத்திய துணியை வச்சு செய்யும் பொழுது அந்த கெட்ட நெகட்டிவ் விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களை விட்டும் உங்களுடைய குடும்பத்தை விட்டும் போகும். உங்களுக்கான நல்லதுகள் நடக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய வாழ்க்கைக்கான நீங்கள் கடனில் இருக்கீங்கன்னா அது எல்லாமே தீரும். குழந்தை பேர் உங்களோட வீட்டில் வர்றதுக்கு உதவியாக இருக்கும். மற்றும் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்றதுக்கு நிச்சயமாக உங்களுக்கு இந்த வழிபாடு நூறு சதவீதம் பலன் தரும். இது இப்படி தான் வேலை செய்யுமே. சரியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. பத்தொம்போதாம் தேதி அமாவாசை நைட்டு இரவு பண்ணுங்கள். நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் வேலையை முடிச்சுட்டு கூட இந்த விஷயத்தை வந்து பண்ணுங்கள். இதெல்லாம் செய்யும்போது உங்களுடைய மனசு ரொம்ப ரொம்ப காமாகும். உங்களுடைய வீட்லேயும் உங்களுடைய உள்ளத்துலேயும் வந்து நெகட்டிவ், அதாவது negative energy எல்லாமே நீங்கி பாசிட்டிவ் விஷயங்கள், positive energy எல்லாமே உங்களுக்கு ஃபில் ஆகும். உங்களுக்கு பொதுவாகவே உங்களுடைய மனசில் எப்போவுமே ஒரு விதமான வருத்தம், ஒரு விதமான சோகம், ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் வந்து காயப்பட்டிருந்தீங்கன்னா அது எல்லாமே சரியாகிறதுக்கு நிச்சயமாக இந்த அமாவாசை நாளில் செய்யக்கூடிய இந்த cloth ritual உங்களுக்கு வந்து பெரிய விதத்தில் வந்து உங்களோட வாழ்க்கையில் மிராக்கிளே வந்து ஏற்படுத்தும். இந்த ஒரு விஷயத்தை தவற விடாதீங்க. சப்போஸ் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த அமாவாசை தினத்தில் வந்து பீரியடாக இருந்தீங்கன்னா, இது பெண்களுக்கு மட்டும் பீரியட் இருந்ததுன்னா நீங்கள் செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாங்க. இது வந்து நீங்கள் பூஜை அறையிலலாம் செய்ய போகிறது கிடையாது, தனியாக ஒரு இடத்துல தான் வந்து செய்கிறீங்க. ஸோ அதனால் நீங்கள் தாராளமாக இந்த ஒரு விஷயத்த வந்து செய்யலாம். இதை செஞ்ச இதை செஞ்சதுக்கப்புறம் எங்களுக்கு எப்படிக்கா மாற்றம் தெரியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை இந்த ஒரு வழிபாடு அமாவாசையில் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ஏழுலேருந்து பதினாலு நாளுக்குள்ளே உங்களுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன டிவைன் சைன் வந்து தெரிய ஆரம்பிக்கும். எப்படின்னா உங்களுக்கு அழகான கனவுகள் வரலாம். கனவுல வந்து குழந்தைகள் வரா மாதிரி வரலாம், இல்லை கனவுல வந்து அதிகமாக நீங்கள் பணத்தை பார்க்குற மாதிரி வரலாம், இல்லை கனவுல வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ப முன்னோர்களுடைய ஆசி உங்களுக்கு வந்து கிடைக்கிற மாதிரி வரலாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன ஒரு அறிகுறிகளில் எல்லாமே உங்களுக்கு பலன் கிடைக்க போகிறதுன்றதை வந்து வெளிப்படுத்தும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு உங்களோட வீட்டில் வந்து குருவிகள் இல்லை ஏதாச்சும் வந்து பார்த்திங்கன்னா பட்டாம்பூச்சி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வீட்டுக்குள்ளே வர்றது, ஏதோ ஒரு விஷயம் உங்களோட மனசை சந்தோஷப்படுத்துகிற மாதிரி, கோவிலுக்கு போகும்போது ஏதாச்சும் ஒரு ஆசீர்வாதம், இல்லை சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது ஏதாச்சும் ஒரு மணி கேட்குறது, இந்த மாதிரியான சின்ன சின்ன அறிகுறிகள் மூலமாக உங்களுக்கு வந்து நீங்கள் செஞ்சிருக்கக்கூடிய அந்த அமாவாசை பரிகாரம் பலன் தந்திருக்குன்றதை உங்களுக்கு வந்து வெளிப்படுத்தும். இதில் முக்கியமான விஷயம் வந்து நம்ம என்ன தான் நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஆறா வந்து வேலை செய்யறதுக்கு முக்கியமாக செய்ய தேவைப்படுறதே வந்து அமாவாசையில் நம்ம பொதுவாக என்ன செய்வோம், யாருக்காக நம்ம வழிபடுவோம், நம்மளோட முன்னோர்களுக்காக. அப்போது நம்மளுடைய முன்னோர்களோட அவங்களுடைய ஆசி அவங்களுடைய ஆற்றலானது முழுமையாக நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கும் இந்த ஒரு துணி வழிபாடு அந்த கிளாத் ரிச்சுவல்ன்றது உங்களுக்கு மிகப்பெரிய சக்தியை வந்து முன்னோர்கள்கிட்ட இருந்து தரும். அது நார்மலாகவே முன்னோர்களோட ஆசி அதிகமாக இருக்கும். அமாவாசை தினத்தில் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அவர்கள் வந்து இறந்தவர்களை நம்மளோட வீட்டிற்கு வந்து நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுறதுக்காக வருவன்னு கூட வந்து சொல்லுவாங்க. அதுவும் உண்மையான விஷயந்தான். அப்படிப்பட்ட நாளில் இதை நம்ம செய்யும்பொழுது நிச்சயமாக உங்களுக்கு பலனானது கிடைக்கும். சரிக்கா, இந்த விளக்கு ஏற்றிட்டேன், அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த விளக்கு ஏற்றிட்டு இந்த ஒரு விஷயத்தையும் இந்த ஒரு மந்திரத்தையும் உங்களோட மனசுக்குள்ளே இருக்கிறதையும் வந்து சொல்லுங்கள். எத்தனை முறை சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, முடி குறைஞ்சபட்சம் வந்து பார்த்திங்கன்னா இதை ஆறு இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது இல்லை பன்னிரெண்டு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒற்றைப்படையில் வரக்கூடாத மாதிரி பதிமூன்று, அந்த மாதிரி உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சொல்லிக்கோங்க. இதை முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து ஒரு சில நிமிஷங்களாச்சு இந்த அந்த விளக்கானது நம்மளோட துணி மேலே வந்து இருக்கிறதுன்றது நல்லது. அதற்காக தான் நீங்கள் வந்து இதை ஆறு கவுண்ட்டு ஒன்பது கவுண்ட்டு இந்த மாதிரி ஒற்றைப்படையில் வந்து சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறது. அது ம முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாம் சொல்லிவிட்டு ஒரு பத்து நிமிஷமாச்சு அந்த விளக்கானது உங்களோட துணி மீது வந்து இருக்கட்டும். எவ்வளோ நேரம் உங்களுடைய அந்த விளக்கு வந்து உங்களோட துணி மீது இருக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா உங்களோட வீட்டில் நெகட்டிவ் விஷயங்கள் எல்லாமே வெளியில் போகும். மறுபடியும் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இழந்தது எல்லாமே கிடைக்கும். இதை முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், அந்த விளக்கை வந்து குளிர வச்சுட்டு அந்த துணியை எடுத்து நீங்கள் அன்றைக்கி அமாவாசை நைட்டு இதை பண்ணிவிட்டு தூங்கும்பொழுது அந்த துணியை நீங்கள் ஷால் இப்போ வச்சு பூஜை பண்ணுறீங்க, விளக்கேற்றிருக்கீங்கன்னா அந்த துணியை உங்களுடைய தலையணை கீழே வந்து வச்சுட்டு அன்றைக்கி நைட் வந்து படுத்துக்குங்க. அதுக்கப்புறம் காலையில் எழுந்து அந்த துணியை எடுத்து வழக்கமாக உங்களுடைய ஷெல்ஃபில் எந்த இடத்துல துணி வைப்பீங்களோ நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த துணியை வழக்கமாக வந்து பயன்படுத்திட்டு வாங்க. இதை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்களேன், நிச்சயமாக உங்களுக்கே ஒரு பாசிட்டிவ் விஷயமானது கண்டிப்பாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் முயற்சி பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கான பலனை வந்து நல்ல விதத்தில் வந்து அனுபவிங்க, நல்லதே வந்து நடக்கும். ஓகே தோழிகளே, நான் சொன்ன இந்த தகவலாக இருந்து நிச்சயம் உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும். நன்றி.